கன்னிராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள். யார் சார் எங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சா? கன்னிராசின்னு பேர் வச்சாலும் பேர் வச்சாங்க, எனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது சார். நிறைய பேருக்கு சும்மா காட்டி உனக்கு என்னப்பா கன்னிராசி, ஆமாம் கன்னிராசி தான். அப்படியே இருபத்தேழு பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க பத்தியா இல்லையா? சும்மாவே அதை நான் எப்படி இந்த சிம்மராசியை ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு சிங்கம் சிங்கம், நீ சிங்கம்டா, நீ சிங்கம் போய் கம்முனுடா. அதே மாதிரி தான் இந்த கன்னிராசிக்காரங்களும் உனக்கு என்னப்பா கன்னிராசி இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே அவன் தான் பார்த்தீங்கன்னா நிறைய லவ் பிரேக்கப் ஆகிறது இவங்களுக்கு தான். ஆனால் உண்மையை சொல்ல போனாங்கன்னா உபய லக்னம் உபய ராசி இவங்களுக்கு தான் நிறைய லவ் பிரேக்கப்பே ஆகும். ஆனால் நம்ம நினச்சிப்போம் இவங்க பெரிய ரொமான்டிக் கை, சாக்லேட்டு கை, சாக்லேட் வாங்கவே வழி இல்லாமல் தான் உட்காந்துருக்கேன், என்ன ஏம்மா சாக்லேட்டு கைங்கிறீங்க, ஒரு கை இல்லைப்பா வேலை இருந்தால் கொடுக்குப்பா அப்படிங்கிற மாதிரி தான் கன்னிராசிக்காரங்களாம் போய் கேட்டு பாருங்க, அதான் சொல்லுவாங்க. நானே காலங்காலத்தான் இருந்துச்சு வேலை இல்லாமல் உட்காந்துருக்கேன், வந்துட்டாங்க சாக்லேட்டு கையாமல. அந்த மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சனி ஏழுக்கு வருகிறார். அப்போ என்ன ஆகும்னா லவ்வை ஓகே பண்ணுவார். சில பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கு லவ் பண்ணுறானே தெரியாது. நிறைய நாள் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த பொண்ணு பின்னாடியே சுற்றிட்டே இருப்பான், ஒரு நாள் கூட சொல்லவே மாட்டான். அஞ்சாவது வருஷம் அந்த பொண்ணு திரும்பி பார்த்தா, ஆமா நீ யார், எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டே இருக்க, நான் உன்னை நாலு வருஷமா லவ் பண்ணுறேன். அதை லூத்து பிள்ளை ஃபஸ்ட்டே சொல்ல வேண்டியதானே, போன வாரம் தான் எனக்கு நிச்சயதார்த்தம் ஆச்சு, அப்போ எனக்கு நாலு வருஷம் வேஸ்ட்டா. அந்த மாதிரி நிறைய இதயம் படம் முரளெல்லாம் இங்கே நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க நம்மளோட. இவங்களுக்கெல்லாம் கூட்டு போய் யாராவது அட்வைஸ் பண்ணுங்க, தயவுசெய்து சொல்லுப்பா, ஒன்று சொல்லு, இல்லை வேலையை பாரு, அடுத்தவனை மென்டலாக்கி கூடாது. இந்த மாதிரி ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அந்த லவ்வை ஓகே பண்ணி தருவார். அதான் அதில் இருக்க பெரிய ஸ்பெஷலே. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரே தூக்கா தூக்கி மேலே வச்சுருவார். நான் கனடா போகணும், ஒன்டேரியா போகணும், அமெரிக்கா போகணும், நமக்கு ஆசை தான் எல்லாம். நமக்கு வந்து ஆசை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போகணும், கனடா போகணும், ஒன்டேரியா போகணும், நம்ம போனால் நாலு பேர் பூ போட்டு நம்மளை வாங்க வாங்கன்னு கூப்பிடணும், அதெல்லாம் நமக்கு ஆசை. Tell me about yourself. இப்போ திடீர்னு உங்களுக்கு ஜென்ரல் மோட்டார்ஸில் இன்டர்வியூ வருதுன்னு வச்சுங்க. Tell me about yourself. My name is Vinod Kumar, I am from Villupuram. சரி. I am completed diploma mechanical engineering. சரி. Tell me about yourself. My name is Vinod Kumar. அதைத்தான் சொல்லிட்டேடா, tell me about yourself. மேற்கொண்டு என்னங்க சொல்கிறது தெரியலைங்க. சேர்ந்தாப்புல பத்து வாரத்தை நம்மளால் இங்கிலீஷில் பேச முடியல. புரியுதா? ஏழு கூடிய சனி பகவான் வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் தகுதிப்பாடுகளை வளர்த்து கொள்ள வேண்டும். காரணம் ஏழுங்கிறது என்ன அப்படின்னா முயற்சி, ஏழுங்கிறது புதிய தொடர்புகள். அப்போது நீங்கள் எங்கள் அப்பாட்ட நான் கேட்பேன், அப்பா என்னப்பா இங்கிலீஷ் கூட எனக்கு புரியவே இல்லைப்பா. எங்கள் அப்பா சொல்லுவார், ஏன்னா அவன் இங்கிலீஷில் பேசுகிறான், இங்கிலீஷில் பேசுனா நமக்கு புரியாது. ஏன்னா அவங்க என்ன, நம்ம இங்கிலீஷே tamil மாதிரி தான் பேசுவோம். This is the thing what I told is right அப்படிம்போம். இதே தமிழில் பேசுகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் நல்லா நம்மளுக்கு இங்கிலீஷ் பேசுறதெல்லாம் கேட்டு பாருங்களேன், அண்டர்ஸ்டாண்ட் அப்படிங்கிறது புரியுதா அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. ஸோ அப்போ ஏழாம் வீட்டில் சனி பகவான், ஏழில் இருக்கக்கூடியவர் பத்தாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி.
வேலை இல்லாமல் சு இப்போ நான் சொல்லிட்டு இருந்த கேரக்டர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. அப்படியே எனக்குன்னு லைஃப் ஒன்றும் செட்டே ஆகலை சார், இனிமே செட் ஆக போகுது. நாலாம் வீட்டை சனி பகவான் பார்த்து வீடு மாடு மனையை உண்டாக்கி உங்களையும் ஒரு ஆளாக ஊருக்குள்ள நீங்களும் வந்து ஒரு பஞ்சாயத்தில் நான் பேசக்கூடாதா, நீங்கள் இனிமேல் பஞ்சாயத்தில் பேசலாம். ஸோ ஏழு எட்டு ஒன்பது குரு பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படுகிறது. ஒரே ஒரு பிரச்சனை, திரும்பவும் உங்களுக்கு பத்திலே குரு பகவான் வருகிறார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரங்கெல்லாம் இப்போ வேலையை விட்டீங்கன்னா அரசனை நம்பி புருஷனை கோட்டை விட்ட மாதிரி தான். அது மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த என்ன என்னை வந்து ஜப்பானில் கூப்பிட்டாங்கோ அமெரிக்காவில் கூப்பிட்டாங்கோன்னு வேலையை விட்டு போனீங்கன்னா இருக்கிற வேலையும் போயிடும். ஏன்னா பத்தாம் வீட்டில் குரு பகவான் வந்தால் உங்களை தூண்டுவார். கமான் வேலையை விடு வேலையை விடுனே டெய்லி காலையில் எந்திரிக்கும் போதெல்லாம் சொல்லுவார், இன்றைக்கி வேலையை விட்டுறலாமா, இன்றைக்கி போய் ரிசிக்னேஷன் பண்ணிடலாமா, இல்லை மேனேஜர் ரெண்டு திட்டு திட்டிட்டு ஹே பிச்சு டேக் this resignation அப்படின்னு தூக்கி போடலாமா, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு உங்களுக்கு தோணும். அது ஏன் அப்படின்னா உங்களுக்கு தோணலை, குரு பகவான் உங்களுக்கு அப்படி தோண வைக்கிறார். அதுக்கப்புறம் தான் ஃபீல் பண்ணுவீங்க, கோவப்பட்டமா சோறா நீங்களே முடிவு பண்ணீங்க. ஸோ அப்போது பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான், நான் சொல்லும் போது ஜாலியாக இருக்கும் உங்களுக்கு, ஆனால் சீரியஸாக உங்களுக்கு இப்படி தோணும். பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்கிற வேலையை பிடுங்கிடுவார். இப்போ மேனேஜர் வந்து உங்களை கூப்பிட்டு நீயே வேலையை விட்டு போறியா இல்லை நானே வேலையை விட்டு அனுப்பிட்டுமான்னு கேட்டால், ஐயா ஏன்யா நான் என்னையா பண்ணுவேன், நான் பாட்டு ஓரமாக பொழைச்சிக்கிறியான்னு சொல்லி கம்முன்னு இருந்துடணும். பதிலுக்கு பதில் என்னை இப்படி சொல்லிவிட்டாயா, என் சுயமரியாதை நகத்தை சீண்டி விட்டாய் இப்படிலாம் சொன்னீங்கன்னா அனுப்பி விட்ருவாங்க. அவ்வளோதான், அஞ்சு நிமிஷத்தில் டெர்மினேஷன் பண்ணுவாங்க. நம்ம கம்பெனியில் சேர்றதுக்கு தான் அட்மிஷன் ப்ராசஸ்லாம் அதிகம், டெர்மினேஷன்லாம் அஞ்சு நிமிஷம் தான். அதனால ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ அப்போ கன்னிராசிக்காரர்கள் வேலை விஷயத்தை மட்டும் மாறவே கூடாது. ஒரு வருஷம் என்ன ஆனாலும் சரி, இந்த கம்பெனியே இழுத்து மூடி கடைசியாக ஒருத்தர் எவனா ஒருத்தர் பூட்டை போட்டு போகிற வரைக்கும் இங்கே தான் உட்காந்துருக்கணும். சரியா? அதை நீங்கள் மனசோட வச்சுக்கங்க. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு எண்பது மார்க். ஸோ கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஜாதகம் சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினம்சரி நடக்கின்ற விஷ்ணு மாயாவிற்கான யாகங்களிலும் வேள்விகளிலும் பங்கு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.